Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே கொடைக்கானல்ல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ தான் ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, சரி நைட் ஆயிடுச்சு, எல்லாரும் போய் அவங்கவுங்க ரூமில் படுத்து ரெஸ்ட் எடுங்க, எல்லாரும் களைப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் பார்த்தா அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மறுநாள் காலையில் ஆயிடுது. இங்கே பார்த்தா டிவியில் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதாமல் விட்டவங்களுக்கு மறுபடியும் தேர்வு நடத்துறதுல அதோட முடிவு எல்லாம் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நியூஸ் பேப்பர்லையும் பார்த்தா அதோட ரிசல்ட் எல்லாம் வருது. இங்கே டிவியில் இந்த நியூஸை அப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடி ஆத்தி, இன்னைக்கு தான் இவளுக்கு ரிசல்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா மலரும் அப்பத்தா தமிழ் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதிச்சுல அதோட முடிவு இன்னைக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொன்னதும், ஆமாடி டிவியில் அதை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் பன்னெண்டாம் கிளாஸ் ரிசல்ட் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட கேட்கவும், இப்போ எல்லாம் ஃபோன்லேயே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வெளியில் பார்த்தா செய்தி சேனல்ல இருந்து மைக் கேமரா அப்படின்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து நிற்கிறாங்க. இங்கே தமிழும் மலரும் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா வெளியில் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குல்ல, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிட்டதும், ஆமாம் தமிழ் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் மலரும் பார்த்தா வெளியில் வந்து பார்க்குறாங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தா மீடியாக்காரவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ தான் ராஜாங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்தா வெளியே வர்றாங்க. இங்கே ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, என்ன விஷயம், நான் உங்களை எல்லாம் வரவே சொல்லலையே, இன்னைக்கு எந்த மீடியாவிலையும் நான் பேட்டி கொடுக்குறதாவும் சொல்லலையே, என்ன விஷயம் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஓ, நான் கொடைக்கானலில் போயிட்டு வந்த விஷயத்தை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அதையெல்லாம் இல்லை சார், உங்கள் வீட்டில் தான் ஒரு மிகப்பெரிய விஷயமே நடந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க கேட்கவும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இந்த மாதிரி உங்களோட மருமக தமிழ்ச்செல்வி தான் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சையில் முதல் மதிப்பெண் எடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க சொல்லவும், இதை கேட்டது ஈஸ்வரிக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. இதை ராஜாங்கமும் அப்பத்தாவும் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. முதல்ல மதிப்பெண் வாங்கி இருக்காளா, அப்படி போடு, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்கிற மாதிரி என்னத்தான் இவ வீட்டுக்குள்ளே இம்புட்டு வேலை பார்த்துக்கிட்டு திரிஞ்சாலும் படிப்பில் கெட்டிக்காரியாக தான் இருந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நினைக்கிறாங்க. இங்கே இதை மலர் கேட்டதும் பயங்கரமாக சந்தோஷமாயிராங்க. தமிழ் நீ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சேதுவும் ரொம்ப சந்தோஷமாயிறாரு. பரவாயில்ல, நம்ம தான் எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டோம், இவளாவது பன்னெண்டாம் கிளாஸில் ஃபெயில் ஆகாமல் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதையும் விட இவ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே தமிழுக்கு பார்த்தா பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. ஐயையோ இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா அதிர்ச்சி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தா அந்த சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி என எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. இவ பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுத போனது மட்டும் இல்லாமல் இதில் ஃபர்ஸ்ட் மார்க் வேற வாங்கியிருக்காளா, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா மனசுக்குள்ளே கிடந்து வயித்தெரிச்சல்ல பொங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் அதை அவங்கக்கிட்டேயே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தா வேகமாக மீடியாக்காரங்க எல்லாரும் தமிழ்கிட்ட கேள்வி கேட்டு போ போகவும், நீங்கள் இந்த அளவுக்கு முதல் பெண் எடுத்திருக்கிறீங்க, இப்படி முதல் மதிப்பெண் எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், இங்கே தமிழ் பார்த்தா என்ன பேசுறதுனே தெரியாமல் திரு திரு முழிச்சுக்கிட்டு ராஜாங்கத்தையே பார்க்கவும், இங்கே ராஜாங்கம் பார்த்தா தமிழை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. இங்கே மீடியாவை இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து தமிழ்கிட்டக்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சேது வந்துட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டாம், அவங்க இன்னொரு நாள் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுவாங்க, நீங்கள் இன்னொரு நாள் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா மீடியாக்காரங்க கிட்ட சொல்லி எல்லாரையும் அனுப்பி வச்சுறாரு. இங்கே தமிழை பார்த்தா உள்ளே வந்து நிற்கவும் இங்கே வேகமாக சாவித்திரி, அண்ணே பாத்தியானே எம்புட்டு பெரிய காரியம் நடந்திருக்குன்னு நீ ஏற்கனவே சொல்லி இருக்கல்ல, இவ படிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இவ இப்போ பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதியிருக்கா, அந்த விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியாமல் நடந்திருக்கு. நம்ம யாருக்கும் தெரியாமல் இந்த விஷயம் நடந்திருக்குதுன்னா அப்போ இவளை நம்ம வீட்டில் இருக்கிற ஆளு தானே கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கணும். எனக்கு என்னமோ சேது மேலே தானே சந்தேகமாக இருக்குது. சேது தான் ஏற்கனவே தன்னுடைய பொண்டாட்டியை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அது பத்தாதுன்னு சென்னைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஹால் டிக்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு என்னவோ சேது தான் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போயிருப்பானோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா ராஜாங்கத்தை ஏற்றி விடவும், அப்போ தான் பார்த்தா அப்பா தான் சேது மேலே ஏன் பழி போடுற அப்படின்னு சொல்லிட்டு, அடியே சாவித்திரி போதும் நிறுத்துடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயா ராசாங்கம் நான் தான் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு இருந்தேன்யா, இப்போ உனக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, நான் தாயா தமிழை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே ராஜாங்கம் அப்பத்தாவா முறைச்சி பார்க்கவும், அப்படி என்னைய பார்க்காதய்யா, நான் கூட்டிகிட்டு போனது ஒரு நல்ல காரியத்துக்கு தானையா, அவள் கல்யாணத்துக்கு முன்னாடியே பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுத வேண்டியது, கொஞ்சம் கல்யாணத்தை தள்ளி வச்சிருந்தாவது அவள் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதி முடிச்சிருப்பா, அதுவும் முடியாமல் போச்சு. இப்போ பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை மறுபடியும் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அவளும் பாவம் இல்லையாயா, அதுக்காக தான் அவள் சென்னை போய் ஹால் டிக்கெட் எல்லாம் வேற வாங்கிட்டு வந்திருந்தா. இந்த மாதிரி வாயும் வயிறுமா இருக்கிற நேரத்தில் ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் நடத்தி வைக்கணும்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டா, அதான் பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேயா. ஆனால் இங்கே பாரு, இப்போ டிவி பேப்பர் எல்லாத்துலேயுமே அமைச்சர் ராஜாங்கத்துடைய மருமகள் இந்த மாதிரி பன்னெண்டாம் கிளாஸில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படின்னு தானையா வருது, இது உனக்கு ஒரு விதத்தில் பெருமை தானையா சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தான் பேசவும், இங்கே ராஜாங்கத்துக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் அமைதியாக எந்திரிச்சு உள்ளே போயிடாரு. என்ன அப்பத்தா அப்பா இப்படிலாம் அமைதியாக எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அவன் அமைதியாக எந்திரிச்சு போயிட்டானா இதில் அவனுக்கு எந்த விதமான கோவமும் இல்லைன்னு அர்த்தம்டா, அவன் நல்லபடியாக எதுவும் பேசாமல் இருந்தால் அதுவே போதும். சரி இதை இப்படியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லும்போது இங்கே வேகமாக ஈஸ்வரி, அது என்னத்த இவ யாருக்குமே தெரியாமல் பரீட்சை எழுத போயிருக்கா, ஏன் இதை பற்றி ஒரு வார்த்தை மாமா கிட்ட சொல்லிட்டு போயிருக்க வேண்டியது தானே, அப்போ வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் வா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி பண்ணியிருக்கானா, இதை எப்படி லேஸில் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இங்கே பாரு ஈஸ்வரி, என்னுடைய மகனுக்கு தெரிஞ்ச பிறகு அவனே எதுவும் எடுத்துக்கல, எதுவும் பேசலை. ஆனால் நீங்கள் எல்லாம் நின்று ஏண்டி இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அவள் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதிட்டா, அதில் நல்ல மார்க்கும் வாங்கிட்டா, ராஜாங்கத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, அவனும் எதுவும் சொல்லலை. போங்கடி போங்க, போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா எல்லாரையும் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.